யூஎஸ்ல ஒரு பர்டிகுலர் ஆர்கனைசேஷன்ல இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட இந்தியன் அமெரிக்கன்ஸை layoff பண்ணிட்டாங்க அப்படிங்கிற நியூஸை பார்த்துருப்பீங்க. என்ன நடந்தது, இப்போ அதோடைய லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். ஆக்சுவலா அதுல வந்து இன்னொரு புது திருப்பமும் நிகழ்ந்திருக்கிறது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ முழுசா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கம்பெனி பேர் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃபேனி மே அப்படிங்கிற அந்த கம்பெனி, அவங்க வந்து ஃபெடரல் நேஷனல் மார்டேஜ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஹவுசிங் லோன்ஸ் கொடுக்கறது தான் இவங்களுடைய முக்கியமான வேலையா இருக்கு அப்படிங்கறத அவங்களோட வெப்சைட்லாம் பார்க்கும்போது தெரியுது. அமெரிக்கால ஹவுசிங்காக மார்டேஜ் லோன், ஒரு அடமானம் வச்சுட்டு அதுக்கு வந்து லோன் கொடுப்பாங்க, ஏதாவது ஒரு மார்டேஜோட அடிப்படையில லோன் கொடுக்கக்கூடிய ஸ்கீம். ஈவன் ரெண்டலுக்கு போனோம் அப்படின்னா கூட அதுக்கு ஒரு பெரிய தொகை தேவைப்படுது அப்படின்னா இவங்களை அப்ரோச் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு யூஎஸ் கவர்மெண்ட் ஸ்பான்சர்ட் என்டர்பிரைஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுல வேலை செய்தவர்கள்ல குறிப்பிடத்தகுந்த சில பேர் ஒரு ஃப்ராட்ல ஈடுபடுறாங்க. அந்த விஷயம் அந்த நிர்வாகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கு தெரிய வந்த போதுதான் இந்த layoff அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன பண்ணாங்க அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மேட்சிங் டொனேஷன் ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து இந்த நிறுவனத்துல இருந்திருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு எம்ப்ளாயி ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனுக்கு ஏதாவது ஒரு டொனேஷன் கொடுக்குறாருன்னு வைங்களேன், சேரிட்டிக்காக, அதே அளவுக்கான தொகையை இந்த நிறுவனமும் கொடுக்கும். அப்ப என்னன்னா, இன்னும் கிளியரா சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனுக்கு ஒரு ஐநூறு டாலர் டொனேஷனா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, கொடுத்துட்டு அந்த விவரங்களை நான் என்னுடைய நிறுவனத்துக்கு சொன்னேன்னு சொன்னா அவங்களும் அதே அளவுக்கான டொனேஷன் அந்த நிறுவனத்துக்கு கொடுப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா, சேரிட்டியை என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்த ஒரு ஸ்கீமை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்ன முறைகேடு நடந்திருக்கிறதா சொல்றாங்கன்னா, இந்த ஐநூறு டாலரை நான் கொடுக்குறேன் இல்லையா, நான் கொடுக்குற மாதிரி அங்க கொடுத்துட்டு அதை நான் ரீஇம்பர்ஸ்மெண்ட் பண்றேன், வேற ஏதோ ஒரு வகையில அந்த தொகையை நான் வாங்கிக்கிறேன், ஆனால் இந்த அமௌண்ட்டை நான் கம்பெனியில காமிச்சு கம்பெனியை ஏமாத்துறேன் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, அதுவும் குறிப்பிட்ட ஒரு அமைப்பின் மேல குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது டிஏஎன்ஏ அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Telugu Association of North America. இவங்க வந்து நைன்டீன் செவன்டி செவன்ல இருந்து யூஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் தான். அதாவது தெலுங்கு பேசக்கூடிய மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சங்கமா இருக்கு. எப்படி வந்து நமக்கு யூஎஸ் தமிழ் சங்கங்கள் இருக்கோ அதே மாதிரி அங்க தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அசோசியேஷன். இவங்க நிறைய விஷயங்கள் அங்க பண்றாங்க. எந்த மாதிரி ஒர்க் அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய மக்களின் குழந்தைகள் இருப்பாங்கல்ல, குழந்தைகள் அங்கேயே பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுல நிறைய பேருக்கு அவங்களுடைய தாய்மொழியை பேசுறதுக்கு ஒரு சிக்கல் இருக்கலாம், அதை கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாம இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு இவங்க வந்து அங்க தாய்மொழியான தெலுங்கை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணியில ஈடுபடுறாங்க. அதே மாதிரி மேட்ரிமோனியல் சர்வீஸ், இப்போ ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ இருந்து யூஎஸ்ல போய் செட்டில் ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்க வரன் பார்க்கும்போது அமெரிக்காலேயே இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் ஆந்திரால இருந்தோ இல்ல தெலுங்கானால இருந்து வந்தவங்களை ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்களை முன்னெடுப்பதற்கான அந்த மாதிரி விஷயங்களும் இந்த மேட்ரிமோனியல் சர்வீஸ் மூலமா பண்றாங்க. அது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு தேவையான உதவிகள், immigration, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து நார்த் அமெரிக்கால இவங்க பண்ணிட்டு இருக்காங்க நைன்டீன் செவன்டி செவன்ல இருந்து. அண்ட் இன்னொரு பக்கம் அங்க நிறைய ஃபண்ட் வந்து அவங்களுக்கு கலெக்ட் ஆகுது இல்லையா, அதை வச்சு இங்க ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் அரசாங்கம் செய்யக்கூடிய நலத்திட்ட உதவிகளுக்கு பங்களிப்பு செய்வது, ஒரு ஸ்கூல் கட்டுறதுக்கு, இங்க நம்ம இந்தியாக்குள்ள ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் செய்யக்கூடிய நலத்திட்ட உதவிகளுக்கும் இவங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா அவங்களுடைய வெப்சைட்ல சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நல்ல நல்ல விஷயம் தானே பண்றாங்க அப்படின்ற ஒரு எண்ணமும் வரலாம். பட் அவங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட நிறுவனத்துல வேலை செய்யக்கூடியவர்கள்ல பெரும்பாலானவர்கள் தெலுங்கு பேசக்கூடியவர்களா இருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட நிறுவனத்துல பணி நீக்கம் செய்யப்பட்டாங்க இல்லையா, சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டதா சொல்றாங்க. அதுல இருநூறு பேர் மட்டும் இந்தியாவை சேர்ந்தவர்கள், இந்தியன் அமெரிக்கன்ஸ். இந்தியால எங்க அப்படின்னு பார்த்தா தெலுங்கானா அண்ட் ஆந்திர பிரதேச சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது இவங்க வந்து இந்த நிறுவனத்துல இருந்து இப்ப நான் சொன்னேன் இல்லையா, எந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்கிறதா குற்றச்சாட்டு அப்படின்னு, இந்த டிஏஎன்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அசோசியேஷனோட ஒரு தொடர்பு வச்சிருக்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னா, இந்த நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனுக்கு நான் இவ்வளவு டாலர் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அதை நிறுவனத்துக்கு சொல்றது. நிறுவனத்திலையும் உடனே நான் சொல்லக்கூடிய அதே தொகையை அங்க டொனேஷனா கொடுப்பாங்க. ஆனா நான் என்ன பண்றேன் அப்படின்னா, அந்த டிஏஎன்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்கனைசேஷன்ல இருந்து அந்த பணத்தை நான் ரிட்டர்ன் வாங்கிக்கிறேன். ஸோ ஏதோ ஒரு வகையில இது ஒரு ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டியா இருக்கு. அதை பத்தி வந்து அவங்க அபிஷியலா ஒரு பிரஸ் ரிலீஸே கொடுத்திருக்காங்க. ஆனா அதுல வந்து யாரு எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படிங்கறதெல்லாம் மென்ஷன் பண்ணல. பட் இந்த மாதிரி ஒரு ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டி நடந்திருக்கு, அதன் அடிப்படையில நாங்க இவ்வளவு பேரை பணி நீக்கம் செஞ்சிருக்கிறோம். எங்க நிறுவனத்தில் நடக்கக்கூடிய இந்த ஃப்ராட் அப்படிங்கிறது நேரடியாக அமெரிக்கர்களுடைய பணத்தில் கை வைத்ததற்கு சமம் அப்படின்னு அவங்க ரொம்ப காட்டமான வார்த்தைகள்ல இதை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே இந்தியர்கள் அப்படின்னா அமெரிக்கால வந்து ஒரு நல்ல ரெப்யூட்டேஷன் இருக்கும், நேர்மையானவர்கள், ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள் அப்படிங்கிறது தான் இதுவரையில் இருந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஏதோ எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு தவறு காரணமா இந்தியர்கள் அப்படின்னாலே இப்படிதானா அப்படின்னு ஒரு பொது புத்தியை உருவாக்கக்கூடிய விஷயமா இது நடந்திருக்கு. நாங்க யூஎஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சில நண்பர்களிடம் பேசும்போது அவங்க சொன்னதுதான், இது வந்து எங்கேயோ நடந்துச்சுங்க, யாரோ சில பேர் பண்ணதா சொல்றாங்க, ஆனா எங்க இந்த விஷயத்தை கேள்விப்பட்டாலும் நீங்க இந்தியனா, ஓஹோ அப்ப நீங்க தானா அது, அப்படிதானான்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு பேடான விஷயமா இப்ப இது மாறி இருக்கு அப்படின்ற ஒரு வருத்தத்தையும் அவங்க பதிவு பண்றாங்க. இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, அதாவது முறைகேட்டில் ஈடுபட்டவங்க எல்லாருமே நல்ல சம்பளம் வாங்கக்கூடியவர்கள், ஒரு பெரிய நிறுவனம், அங்க அவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு ஏன் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல இவங்க ஈடுபட்டாங்கன்னே தெரியல. இப்ப பாருங்க, அவங்க பண்ண அந்த விஷயம் வந்து யார் இனிமே வந்து ஆந்திரால இருந்தோ தெலுங்கானால இருந்தோ வந்தாலோ உடனே இவங்க பண்ண விஷயம் தான் மத்தவங்களுக்கு வந்து ஞாபகம் வரும், அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். அவங்களுக்கு மட்டும் இல்ல, சவுத் இந்தியால இருந்து வரவங்க, ஏன் இந்தியா முழுக்க இருந்து யூஎஸ்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாது இல்ல, இந்தியால இத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கு, இவங்க இந்த ஊரை சேர்ந்தவங்க, அவங்க அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்கன்ற அளவுக்கு தான் அவங்க யோசிச்சு பார்க்க மாட்டாங்க. ஓ இந்தியால இருந்து வந்திருக்கீங்களா, அப்ப இப்படிதானா அப்படிங்கிற ஒரு ஒரு பொதுவான ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கிடும். அதனால இந்த விஷயம் வந்து பொதுவாகவே அங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் எல்லாருக்குமே ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது வந்து ஆப்பிள் நிறுவனத்துல. அப்பவும் வந்து ஒரு நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இதே மாதிரி விஷயத்தினால பணி நீக்கம் செய்யப்பட்டாங்க. அதுவும் ஆல்மோஸ்ட் இந்த மாதிரியான ஒரு ஸ்கேம் தான், மேட்சிங் கிஃப்ட் ப்ரோக்ராம். இதுவும் வந்து நான் கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லி இல்ல டொனேட் பண்றேன்னு சொல்லி அங்க கொடுக்கறது, ஆனா கொடுக்காம அதன் மூலமா ஒரு டாக்ஸ் பெனிஃபிட்டையோ அல்லது ஏதாவது ஒரு இல்லீகலான விஷயத்தையோ பண்றாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. அப்பவே இது பரபரப்பா பேசப்பட்டது. மீண்டும் இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருப்பது தான் எல்லாருக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒண்ணா இருக்கு. இந்த பிரச்சனை மீடியாக்கள்ல செய்தியாக வந்த பிறகு இது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு லாஸ்ட் ஒரு டென் டேஸாவே இந்த நியூஸ் வந்து அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்கள் மத்தியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அங்க இப்போ டொனால்ட் ட்ரம்ப்போட ஆட்சி நடந்துட்டு இருக்கிறது நமக்கு தெரியும். அவர் ஏற்கனவே immigration பாலிசிஸ்ல தினமும் ஏதாவது ஒரு புது புது அப்டேட்டை கொண்டு வந்துகிட்டே இருக்காரு. அது வெளிநாட்டவர்களுக்கு அங்க மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தெரியும். இந்த சூழ்நிலையில தான் அங்க டெமோக்ராட் கட்சியை சேர்ந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து இந்த பிரச்சனை சம்பந்தமா பேசியிருக்காங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருப்பவர்கள் வந்து உண்மையிலேயே அந்த தவறு செஞ்சாங்களா, எந்த அடிப்படையில இவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இவங்க வெளிநாட்டவர்கள் என்பதனாலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதோ என்ற ஒரு டவுட் வருது, நடவடிக்கையில கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இல்ல, ஒரு வெளிப்படை தன்மை வேணும், எங்களுக்கு கூடுதலான தகவல்களை நீங்க கொடுங்க, எந்த அடிப்படையில நீங்க சொல்றீங்க இவங்க வந்து டொனேஷன் பண்ணாங்க, அதுல ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு, இல்ல ஒரு ஃப்ராட் நடந்திருக்கு, இது அன்எத்திக்கலா இருக்கு அப்படிங்கிறத எந்த அடிப்படையில சொல்றீங்க, அதுக்கான ஆதாரங்களை எங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா இது தேவையற்ற குழப்பங்களையும் சர்ச்சையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஒருத்தர் இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுல இருந்து உண்மைகளை தெரிந்து கொள்ளாமலேயே ஒருத்தர் ஃப்ராடுன்னு சொல்றது எந்த வகையில நியாயமா இருக்கும் அப்படிங்கிற கேள்வியையும் இவர்கள் முன் வச்சிருக்காங்க. இவ்வளவு குற்றச்சாட்டெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் director of federal housing and finance ஏஜென்சில இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல குற்றச்சாட்டுகள், அதாவது அன்எத்திக்கலான ஒரு கண்டக்ட் மட்டும் இல்ல இந்த விஷயத்துல, ஒரு சிலர் வந்து மல்டிபிள் ஜாப்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இங்க வேலை செஞ்சுக்கிட்டே இன்னொரு நிறுவனத்துக்கும் வேலை செய்யறாங்க, அது எங்க நிறுவனத்தினுடைய நடைமுறைகளுக்கு எதிரானது, அதுவும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லாம சில பேர் வந்து சைனால இருந்து வேலை செஞ்சிருக்காங்க, ஆனா எங்க கிட்ட நாங்க இங்க இருந்து ஒர்க் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய முரண்பாடான விஷயங்கள் இருந்ததுனாலதான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க. ஓவராலா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த பிரச்சனைன்றது இந்தியாவில இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு பயத்தை தானே ஏற்படுத்தும். இப்போ அமெரிக்கால போய் ஒர்க் பண்ணலாம்னு நினைக்கும் போது அதுவும் ஒரு பயத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம இப்ப நம்மளோட ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ யூஎஸ்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா திடீர்னு ஒரு கம்பெனில லே ஆஃப்னு சொல்லும் போது ஐயோ என்னாச்சோ, நம்ம ஃப்ரெண்டுக்கோ இல்ல நம்ம ரிலேட்டிவ்க்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்குமா அப்படிங்கிற எண்ணம் வரும். அது மட்டும் இல்லாம ஒருவேளை இனி வர நாட்கள்ல நம்மளுடைய உறவினரோ நண்பரோ வேலை செய்யக்கூடிய நிறுவனமும் இந்த மாதிரி layoff பண்ணிருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம் அப்படிங்கிற ஒரு பயம் வரும் இல்லையா? இது அந்த மாதிரி ஒரு ஜென்ரலா எம்ப்ளாய்மெண்ட்னு வரும்போது ஒரு எக்கனாமிக்கலா பொருளாதாரம் சார்ந்து ஒரு பொருளாதார மந்தநிலை அந்த மாதிரியான விஷயங்கள்னால இந்த நடவடிக்கை எடுக்கப்படலை. ஒரு நிறுவனத்துல ஒரு குறிப்பிட்ட சில நபர்கள் முறைகேட்டில் ஈடுபடுறாங்க, அதன் அடிப்படையில் கிடைத்த ஆதாரங்களால அவங்கள layoff பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. ஒருவேளை நீங்க அங்கிருந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.